Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு செய்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உங்கள் தடைகளை முற்றிலுமாக மாற்றி உங்களை உயர செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் ஏதோ ஒரு வித தடைகள், ஏதோ ஒரு மனக்கசப்புகள், காயங்கள், வேதனைகள், அந்த தடைகளை எல்லாம் இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை ஆண்டவர் தரப்போகிறாரு. ஆண்டவர் அடித்தளத்தில் இருக்கிற மக்களை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரவும் அவரால் முடியும். அதே போல் உயர்ந்த நிலைமையில இருக்கிற உங்களை மேலும் உயர செய்யவும் அவரால் முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்வு வராதா, ஒரு மேன்மை வராதா அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வையும் மேன்மையும் தர்றதுக்கு உரிய ஆண்டவர் யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்வு வராமல் தடைகள் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தடைகள் எதனால் வருது அப்படின்னா, ஒன்று நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம செய்கிற பாவங்களாக இருக்கலாம். எதுக்காக பாவத்தை அவங்க சுட்டி காணிக்கிறேன் அப்படின்னா, நிறைய காரியங்கள் தடையாக இருக்கிறதுக்கு காரணமே பாவங்கள்ங்க. அந்த பாவத்திலேருந்து நம்ம வெளியே வரணும். நம்ம வெளியே வரும்போது தான் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாக மாற முடியும். அந்த பாவக்கரைகளும் அந்த சாபக்கரைகளும் சில உயர்வுகளை நம்மளுக்கு தராத அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் போராடும். இன்னொன்று என்னென்னா, எப்படி நம்ம பாவங்களும் சாபங்களும் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது யார் ஈஸியாக நம்ம வாழ்க்கைக்குள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசாசு. இந்த பிசாசு யாருக்கு வாழ்க்கையில் இருக்குதோ அந்த வாழ்க்கையை உயர்வே கிடைக்காது. அப்போ இந்த உயர்வை தடை பண்ண வச்சிருக்கிற அந்த பிசாசை நம்ம ஜெயிக்கணும்னா ஆவியானவருடைய துணை நமக்கு வேணும். நம்ம சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு நம்மளுக்கு வந்து உயர்வு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம்னா கண்டிப்பாக முடியாதுங்க. இந்த உயர்வை தடுக்கிற இந்த பிசாசின் கிரியைகளை நம்ம ஆவியானவருடைய துணையோட நம்ம மேற்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில் அந்த உயர்வு வருது.
இப்படி உயர்வை தரக்கூடிய கர்த்தர் நம்ம வாழ்க்கையில வரணும்னா நம்ம இருதயத்திலையும் இடம் கொடுக்கணும். இன்னொன்று என்னன்னா, அவருக்கு பிரியமாக நம்ம நடக்கணும். ஆண்டவர் ஒரு பரிசுத்த தேவன். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் விரும்புறது என்னன்னா, என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள் வாழ்க்கையில பரிசுத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. இப்படி நம்ம வாழ்க்கையில பரிசுத்தத்தை கடைபிடிச்சு அவருடைய வார்த்தைக்கு முழுவதுமாக நம்ம செவியை கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில அந்த தடைகள் மாறி உயர்வு மேலோங்கும். ஆமீன். ஹல்லேலூயா. இப்போ நம்ம பைபிள்ல
ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நான் உனக்கு முன்னே போய் உன் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். பாருங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடை கற்களை மாற்றணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னே போகணும். இப்படி நம்ம தடை கற்களை மாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னால் போய் நமக்கு கோணலாக இருக்கிற அந்த பாதைகளை எல்லாம் செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வாழ்க்கையில் இருக்கிற அந்த தடைகளை குறித்து கவலைப்படாமல் நம்ம ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னார போகிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை நமக்குள்ளே கொண்டு வரணும். அதே போல்
ஒரு பாதையில் போயிட்டுருக்கும். அந்த பாதையில் அந்த பாதை கரடு முரடான இதாக இருந்துன்னா ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன் அந்த பாதையை நம்ம போகிறதுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க அவரால் முடியும். செங்கடலை ரெண்டாக பிளந்து ஆண்டவர் அதன் வழியாக மக்களை நடத்தி செல்லவும் அவரால் முடிஞ்சு. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடைகள் இருக்குது, அந்த தடைகள் உங்கள் உயர்வுக்கு அது ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தடைகளை தகர்த்து எறிந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்வை ஆண்டவர் இன்றைய நாளில் கட்டளையிடுவார். அதே போல தான் வாழ்க்கையில் பாருங்க, நம்ம பைபிள் நிகழ்வுகளை பாருங்க, கண்ணு தெரியாத பார்வையற்றவர். அப்போ இந்த பார்வையற்றவருக்கு எது தடையாக இருந்து அப்படின்னா, பார்வை இல்லாதவங்க தன்னால் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது. இன்னொருத்தங்க உதவி கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. அப்போ அந்த தடைங்கிறது என்னது, அவங்க பார்வை. பார்வை இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த பார்வையை வர வைக்கிறதுக்கு ஆண்டவர் அந்த கண்ணு தெரியாத மனுஷனுக்கு கிருபை பாராட்டி அவருடைய வாழ்க்கையில கண்களை திறந்து அந்த தடையை அகற்றி, கண்ணை திறக்கிறது என்னது? தடையை அகற்றாரு. அந்த தடையை அகற்றி கண் பார்வை அடைய செய்கிறாரு. அங்கே அவருடைய அற்புதம் விளங்குது, மகிமை விளங்குது. அப்போ இப்படி கண் பார்வை இல்லாத ஒரு மனுஷனுக்கு பார்வையை கொடுத்து தடையை மாற்றி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வித காரியத்தில் ஏதோ ஒரு தடை இருந்துட்டு இருக்கா? அதை குறித்து நீங்கள் கவலையோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? எப்போ என்னுடைய தடைகள் மாறும், எப்போ என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரும், அது ஆண்டவர் தரக்கூடிய உயர்வாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையின் உயர்வுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜெபம் பண்ணுறீங்களா? அந்த ஜெபத்தில் விசுவாசம் இருக்கா? நம்ம விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவார். இப்போ யோசிக்கலாம், அப்போ எதை கேட்டாலும் தருவார்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு சித்தமில்லாத காரியங்களை நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நடக்காது. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்கு சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து அவர் சித்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அறிஞ்சிக்கிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகளை மாற்றி அற்புதத்தை செய்வார். பாருங்க, சிலவங்க வாழ்க்கையில் மேரேஜுங்கிற ஒரு தடை இருக்கும். அந்த தடை வயசு போயிட்டே இருக்கும், ஆனால் மேரேஜ் நடந்த பாடு இருக்காது. அப்போ இது எதனாலன்னா மேரேஜுக்கு எல்லாமே ஃபிக்ஸ் ஆகும், நடக்காது. இது வந்து ஒரு வித தடை. இந்த தடைகளை நீக்கணும்னா ஆண்டவருடைய வல்லமை அவங்க வாழ்க்கையில இறங்கி வரணும். அப்போ ஆண்டவருடைய வல்லமை வேணும்னா அந்த தடைகளை தகர்த்து எறியக்கூடிய கிருபை இருக்கிற அந்த ஆண்டவரை நீங்கள் நேசித்து அவரை தேடணும். கர்த்தரை தேடும் போது நம்ம புது பலன் அடைவோம். அப்போ அதான் வித்தியாசம். மனிதனை தேடும் போது புது பலன் கிடைக்காது. யாரை தேடும்போது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு புது பலன் அடையும். இப்படி புது பலன் அடையும் போது அந்த தடைகளை தாண்டி செல்லக்கூடிய அந்த தைரியமும் ஆண்டவற்றிலிருந்து நம்ம வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு சோர்வை உண்டாக்குகிற ஒரு நிகழ்வாக இருந்தாலும், அந்த எல்லா நிகழ்வுகளையும் ஆண்டவர் துணையோட நம்ம கடந்து செல்ல ஆண்டவர் இன்றைய நாளில் கிருபை பாராட்டுவாங்க. சின்ன தடையோ பெரிய தடையோங்க, முதல்ல தடையை பார்த்து பயப்படக்கூடாது. தடையை பார்த்து பயப்படாமல் ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வச்சு ஆண்டவருக்கு அந்த தடைகளை தெரியப்படுத்தும் போது அந்த தடைகளுக்கு இடையாக இருக்கும் எந்த ஒரு செயலையும் தகர்த்து எறிந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர அவரால் முடியும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? வாழ்க்கையில் தடையாக இருக்கா? உயர்வே இல்லையா? தொழிலில் உயர்வு இல்லையா? உடல் நலத்தில் உயர்வு இல்லையா? திருமண காரியங்களில் தடையாக இருக்கா? கர்ப்பத்தின் கனிக்கு தடையாக இருக்கா? எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்துங்க. அப்பா, இந்த காரியங்கள்ல எனக்கு தடையாக இருக்கு, இதை முற்றிலுமாக நீக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நீக்குவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கும்போது கண்டிப்பாக எந்த காரியத்தில் தடை இருக்கோ அந்த காரியத்தை முற்றிலுமாக ஆண்டவர் நீக்கி அதில் ஒரு பெரிய உயர்வை தந்து நம்மளை வாழ்க்கையை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை கர்த்தாவே. அப்பா, இப்பொழுதும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடைகள், அதன் நிமித்தமாக ஐயோ இந்த தடைகள் மாறாதோ அப்படின்னு சொல்லி, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வை நான் காண முடியாதா அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் என்ன தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த தடைகளை முற்றிலுமாக நீக்கி அவங்க வாழ்க்கையில் ஒரு உயர்வை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, வாழ்க்கையில் அப்பா ஆசீர்வாதத்தின் தேவன் நீங்கள் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் தடைகளை நீக்கி அற்புதம் செய்து உயர செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.